Hello friends, welcome to Idhu En Samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தை கொஞ்சம் க்ளீன் பண்ணோம். இந்த கை அடிபட்டதுலேருந்தே தோட்டத்தை வந்து ரெடி பண்ணவே இல்லை பார்த்துடுங்க, அப்படியே கிடந்தது. இது இன்றைக்கி தான் கொஞ்சம் மணெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த பக்கத்தெல்லாம் கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்து வச்சேன். இதில் பாருங்கள், இது வந்து என்னென்னா ட்ராகன் ஃப்ரூட்ஸ். இது நான் வந்த வருஷத்தில் வச்சது, அதை மெயின்டைன் பண்ணாமே விட்டு இந்த அளவுக்கு தான் வளர்ந்துருக்கு. இல்லைன்னா இப்போதைக்கு அது காய் காய்ச்சிருக்கணும். இதே மாதிரி ட்ராகன் ஃப்ரூட்ஸ் இங்கேயும் இருக்குது, செடி இன்னும் இருக்குது பாருங்கள், இது இருக்குது. அப்புறம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட. ஒரு நேரம் வந்து நான் வந்து தோட்டம் சிவா அண்ணன் வந்து இந்த காய்கறி திருவிழா அப்படின்னு வச்சுருந்தாங்க, அங்கே போனோம் அப்படின்னு சொன்னேன்ல, ராசவள்ளி கிழங்கு அப்படின்னுட்டு. அது வந்து இந்த இந்த பாட்டிலே வந்து நம்ம இந்த க்ரோ பேக்கில் வச்சுருந்தோம். இது வளர்ந்து கொடியாக கிடந்துச்சு. நான் அதை கண்டுக்கிடவே இல்லை. ஏன்னா எனக்கு அந்த கை சரியில்லைன்னு ஒன்று இதை ரெடி பண்ணவே முடியலை, அப்படியே கிடந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து அந்த கொடியை அப்படியே தூக்கி பார்க்குறேன், ஃபுல்லும் அதில் வந்து அந்த கிழங்கு. இப்போ தானே பாருங்க, எல்லாத்துலேயுமே அந்த கொடியில் பூரா அந்த கிழங்கு காய்ச்சி கிடக்கு. அவங்களும் சொன்னாங்க அந்த கொடியில் வரும் அப்படின்ட்டு. இது ஒரு மேடம் தான் கொடுத்தாங்க எனக்கு. அவ்வளோ காய் காய்ச்சி கிடக்குன்னு அதை சுத்தமாக பார்க்கவே இல்லை. இதை என்ன பாருங்க, இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இருங்க, இதுலலாம் அந்த காய் கிடக்கு பாருங்க, இங்கே இருக்கு இதுலலாம் காய். இந்த கொடி அங்கே வரைக்கும் போயிருக்கு, உள்ளெல்லாம் கேப்புக்குள்ளே நான் அதை கவனிக்காமே விட்டுட்டேன் அப்படி. இது உள்ளெல்லாம் பாருங்கள், இதுலலாம் அந்த காய் காய்ச்சி கிடக்கு பாருங்க, சின்ன சின்னதாக அப்படி காய் காய்க்கும் போல். ஏன்னா நான் இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். கொடியில் காய்க்கும்னு சொன்னாங்க, நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். அவ்வளோ காய் காய்ச்சி கிடக்குங்க. இதில் என்ன பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். இதையே வந்து நம்ம கூட்டு மாதிரி பொரியல்லாம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதையே வந்து அப்படி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது வந்து அது வந்து செடியாக வந்துடும் உங்களுக்கு. பா இது வந்து இந்த அது என்னது ட்ராகன் ஃப்ரூட்ஸில் முள் இருக்குது, அது குத்துது. இங்கே பாருங்கள், இந்த கிழங்கு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது எடுத்து வச்சு நம்ம இன்னொரு தொட்டியில் வச்சோம்னா ரெண்டாவது இது வந்து நல்லா கொடியாக வந்துடும். இது எனக்கு டைம் இல்லாததால் இப்படி விட்டுட்டேன். இன்றைக்கி தான் ஒதுங்க வச்சு இங்கே வந்து பார்க்கும்போது இவ்வளோ காய் காய்ச்சி கிடக்கு.